எதை பற்றி பேசலாம் அப்படின்னா, காலையில் எழுந்திக்கிறத பற்றி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா, பெண்களாக இருக்கட்டும், வீட்டில் உள்ள எல்லாருமே பார்த்திங்கன்னா ரொம்ப லேட்டாக தூங்குறது, ரொம்ப லேட்டாக எழுந்திக்கிறது, அப்புறம் காலையில் அறக்க பறக்க ஓடுறது, இதுதான் இப்போ வந்து ஒரு ஒரு ஃபேஷனாகவே போயிடுச்சு இல்லைங்களா? காலையில் எந்திக்கணும் அப்படிங்கிறதே இப்போ இல்லாமல் போச்சு. அந்த காலத்துலலாம் காலையில் எழுந்திரிச்சி வாசத்தை கூட்டணும், கோலம் போடணும், அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இப்போது நிறைய வீடுங்கள் வந்து அப்பார்ட்மெண்ட்டாக போனதுனால எந்த வீட்டில் வாசலில் கோலம் போடுறது அப்படின்றதே தெரியாது. ஏன்னா அடுத்தடுத்தாப்பில் கதவு இருக்கும். இப்போ நாங்கள் சென்னையில் இருந்தப்போ என்னென்னா, நம்ம கதவு திறந்தோன்னா பக்கத்து வீட்டு கதவு தான் இருக்கும். இதில் வந்து எங்கள் அம்மா வேறு வந்து வாசத்தள்ளி கோலம் போடு, வாசத்தள்ளி கோலம் போடு, எந்த வாசத்தில் தெளித்து எந்த வாசல் போடணும். நான் வாசலை தெளித்து கோலத்தை போட்டேன்னா அவங்க வீட்டில் போட்ட மாதிரி இருக்கும். அந்த அவங்க வந்து வேறு மதத்தவராக இருந்தாங்க, இந்த பழக்கம் இல்லாதவங்களாக இருந்தாங்கன்னா நம்மளை திட்டுவாங்க, ஏன் என் வீட்டில் கோலம் போட்டிருக்கீங்களேன்னு. அந்த மாதிரி இப்போ அந்த வேலையெல்லாம் இல்லைன்னா கூட பெண்கள் முக்கியமாக ஒரு 6 மணிக்காவது எழுந்திரிச்சு பழகலாம். என்னை கேட்டால் 5, 5:30க்கே எந்திக்கணும். எந்திரிச்சு எதுக்காக எந்திக்க சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு 5 மணிக்கு நீங்கள் எந்திரிச்சிங்கன்னா ஒரு 6 மணிலேருந்து நீங்கள் உங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 5 to 6 உங்களுக்கான நேரமாக நீங்கள் அதை ஒதுக்கிக்கலாம். உங்களுடைய மீ டைம் நீங்கள் அதில் வந்து உங்களுடைய வேலையை அதில் முடிச்சிடணும். ஏன்னா காலையில் எந்திரிச்ச உடனே அந்த 5 o'clock நீங்கள் பாத்ரூமில் போகிறீங்கன்னா குளிச்சுட்டு வந்துடணும் வெளியில். நீங்கள் அதை பண்ணி பாருங்கள், நாள் முழுக்க உங்களுக்கு நிறைய டைம் இருக்கிற மாதிரி தெரியும். அதனால் காலையில் ஃபஸ்ட்டு எந்திரிச்சு பழகுங்க. அது 5 to 6 அப்படிங்கிறது உங்களுக்கான மீ டைமாக வச்சுக்கோங்க. அந்த டைமில் கொஞ்சம் குளிச்சிருங்க, உங்கள் வேலையை பாருங்கள், ஏதாவது ஒரு புஸ்தகத்தை கொஞ்சம் நேரம் படிங்க, ஒரு காஃபி போட்டுட்டு அமைதியாக உட்கார பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச காஃபி உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா அந்த டைமில் எல்லோரும் தூங்கும்போது அற்புதமான ஒரு ஃபில்டர் காஃபியோடு உட்காந்து வெளியே பால்கனியில் உட்காந்து நீங்கள் குடிச்சிங்கன்னா அது உங்களுக்கு அந்த நாள் முழுக்க மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு மீ டைம் க்ரியேட் பண்ணிக்கோங்க காலையிலேயே. நீங்கள் அப்புறமா எல்லாம் போனதுக்கப்புறம் நான் சும்மா தானே இருக்கேன், அப்போனா படிக்கிறேன் அப்படின்லாம் இல்லை. நீங்கள் ஏர்லி மார்னிங் நீங்கள் எப்போவுமே ஒரு 6 மணிக்கு மேலே எந்திரிச்சு தான் உங்கள் வேலையை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஹாஃப் அன் ஹவரோ 1 ஹவருக்கு முன்னாடி எந்திரிச்சு உங்களுக்கான ஒரு மீ டைமாக வச்சுக்கோங்க. அந்த நாள் வந்து ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக நீங்கள் அன்றைக்கி வேலையெல்லாம் பார்ப்பீங்க. அதனால் காலையில் எந்திரிச்சு முதல்ல பழகுங்க. இப்போ நிறைய பேர் லைவில் வரீங்க, காலையில் எழுந்திரிச்சிருக்கீங்க, ரொம்ப ஹாப்பி. பட் அந்த டைமை வந்து உங்களுக்கான ஒரு ஃப்ரீ டைமாக, உங்களுக்கான ஒரு மீ டைமாக ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அந்த நேரத்தில் நீங்கள் என்ன நினைக்கணும், என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நோட் டவுன் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம நாளை எப்படி கொண்டுட்டு போக போகிறோம், இன்றைக்கி என்னென்ன வேலைகளை பண்ண போகிறோம் அப்படிங்கிறத ஒரு பேப்பரில் எடுத்து எழுதுங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு நன்றி கடன், ஒரு கிராட்டிடியூட் ஒரு நோட்டை வச்சுக்கோங்க.
உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு முதல்ல நன்றி சொல்லுங்கள். இன்றைக்கி எந்திரிச்சிருக்கீங்க, அற்புதமான காலையை ஆரம்பிக்கிறீங்க, எந்திரிச்சு முதல்ல நன்றி சொல்லுங்கள். அடுத்தது இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம், என்னென்ன வேலைகளை முடிக்க போகிறோம், அதை 3 விதமாக பிரிக்கலாம். ஒன்று ஹெல்த்து, வெல்த்து, ரிலேஷன்ஷிப். ஹெல்த்துக்கு இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன், இந்த வாக்கிங் போக போகிறேன், ஒரு கால் மணி நேரமோ அரை மணி நேரமோ போய் வாக்கிங் பண்ணிட்டு வர போகிறேன். வெல்த்துக்கு என்ன பண்ண போகிறீங்க, இன்றைக்கி பணம் சம்பாதிக்கணுமே, வேலைக்கு போக போகிறீங்க, வேலையை தவிர்த்து வேறு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றத யோசிங்க. அடுத்தது ரிலேஷன்ஷிப். இன்றைக்கி என் குடும்பத்தை எப்படி நான் சந்தோஷமாக வச்சுக்க போகிறேன், அவங்கள எங்கேயாவது வெளியே கூப்பிட்டு போக போகிறேன்னா எல்லாம் நினச்சி பாருங்கள். வெளியே கூப்பிட்டு போங்க, பசங்களுக்கு ஏதோ அவங்க கூட உட்காந்து பேசினாலே, இப்போ வெளியே போய் ஹோட்டலில் சாப்பிட்டு இப்படிலாம் காசை கரைக்கணுன்ற தேவையில்லை. வீட்டில் அவர் இருந்து எல்லாருமாக சேர்ந்து ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பேசினாலே பசங்களுக்கோ மனைவிக்கோ எல்லாத்துக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ இதை யோசிச்சு பாருங்கள். இதை யோசித்து எழுதிட்டீங்களா? கொஞ்சம் நேரம் கண்ணை மூடி இது எல்லாம் நடந்து முடிஞ்சு விட்டதாக ஒரு கற்பனை பண்ணுங்கள். ஒரு விஷுவலைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணை மூடிட்டு இன்றைக்கி நம்ம எழுதி வச்சது எல்லாமே இன்றைக்கி முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிருச்சுன்னா எவ்வளோ நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்க. அந்த மாதிரி அந்த ஹாப்பினஸ் மூடுக்கு உங்களை கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு அன்றைக்கி நீங்கள் அந்த நாளை ஆரம்பிச்சிங்கன்னா மிகவும் அற்புதமான நாளாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக நல்லாயிருக்கும். அதனால் காலையில் எந்திக்கிறது அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம். ஒரு 5க்கு எந்திரிச்சிருங்க. எந்திரிச்சு குளிச்சிருங்க. குளிச்சுட்டு வெளியில் கொஞ்சம் நீங்கள் எட்டி பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். காலை காட்சிகள், பறவைகள் போகிறது, பறவைகள் சத்தம், ஒரு இயற்கையில் ஒரு ஒரு வானத்தை பார்த்தீங்கன்னா மேகக்கூட்டம் போகிறது, இதெல்லாம் பார்க்குறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும். நம்ம வந்து இயற்கையோடு நம்ம ஒரு நாளை ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து நம்மளுடைய மனசும் இயற்கையாகவே இருக்கும். அன்றைக்கி எந்த பெருசாக ஒரு எது விஷயமும் பெருசாக நீங்கள் இது பண்ண மாட்டீங்க. ஸோ இயற்கையிலேருந்து நம்ம நிறைய படிக்கலாம். ஆனால் அது கொஞ்சமாவது ஒரு 5 minutes 10 minutes கூட நிறைய பேர் நிற்கவே மாட்டேங்கிறாங்க. ஒரு வெளியில் போய் பாருங்களேன், ஒரு சூரியனை உதிக்கிறத பாருங்கள், அந்த வானத்தை பார்த்தீங்கனாலே தெரியும், அவ்வளோ அழகான மேகங்கள். பக்கத்தில் ஏதாவது ஒரு மரம் இருந்ததுன்னா அந்த மரத்தை பாருங்கள், அதோட ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சுக்கோங்க. அது கூட பேசுனீங்கன்னா அது அழகாக உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணும். அது மாதிரி மிருகங்களோட பழகுறதுமே ஒரு பெரிய ஒரு இது. ஆனால் நிறைய பேருக்கு அது நாயின்னா பிடிக்கிறது இல்லை, எதுவுமே பிடிக்கிறது இல்லை. சரி, அது போயிட்டு போகுது. அட்லீஸ்ட் உங்களையாவது உங்களுக்கு பிடிக்கணும், அவ்வளோதான். செல்ஃப் லவ், உங்களை நீங்கள் பிடிச்சி வாழ்ந்தாலே போதும். ஸோ காலையில் எழுவது நல்லது. நல்ல பழக்கத்தை நம்ம ஏற்படுத்திக்கிறது இன்னும் நல்லது. நம்ம வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகணும்னு நிறைய பேர் நினைப்பாங்க, நான் கோடீஸ்வரன் ஆகணும் அப்படி இப்படிலாம். ஆனால் அதற்கு முதல் படி என்ன தெரியுங்களா?
ஒரு டிசிப்ளின். காலையில் எந்திரிச்சு சில விஷயங்களை பண்ணும் பொழுது தான் நம்ம வாழ்க்கையில் ஒரு சக்ஸஸை நோக்கி போக முடியும். தூக்கமே நமக்கு பிரதானமாக இருந்துச்சு. ஒரு 7, 7:30க்கு எந்திரிச்சு அறக்க பறக்க குளிச்சு குளிக்காமலும் சாப்பிட்டு சாப்பிடாமலும் குடு குடு குடுன்னு ஓடி போகிற ரோட்டில் போகிறவனெல்லாம் திட்டிட்டு போய் என்னடா இவ்வளோ டிராஃபிக்காக இருக்கேன்னு ஆஃபீஸில் போய் அங்கே போய் நம்ம திட்டு வாங்கி இதெல்லாம் பண்ணணுமா? மெதுவாக ரிலாக்ஸாக கிளம்புங்க. காலையிலேயே எந்திரிச்சிங்கன்னா ஈஸியாக கிளம்ப முடியும். ரிலாக்ஸாக கிளம்பி ரிலாக்ஸாக போங்க. இன்றைய நாள் அதிசயங்கள் நிறைந்த அற்புதமான நாளாக இருக்கட்டும் அப்படின்னு உங்கள் எல்லாருக்கும் விஷ் பண்ணுறேன். Good morning.